உங்களை சுத்தி இருக்கவங்க நீங்க திட்டும் போது கூட அவங்களுக்கு தெரியும், அவர்களுடைய நன்மை, அவர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கும் நேர்மையான காதலிலிருந்து தான் இந்த கண்டிப்பு கூட பிறக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியுங்கய்யா. சில நேரத்துல கைலாசத்துல யாரையாவது ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கண்டிச்சிட்டேன்னா அப்புறமா கூப்பிட்டு ரொம்ப திட்டிட்டேனாமா கவலைப்படாத, இல்லை நீங்க வேற சாமி, நீங்க திட்டும்போது கூட ரொம்ப கியூட்டா இருக்கீங்க, விடுங்க சாமி, நான் அதை ரசிச்சிட்டு இருந்தேன். நாம கண்டிப்பது கூட அவர்கள் மீது இருக்கும் நேர்மையான அன்பும் இனிமையான உணர்வும் நட்பும் அதை அடிப்படையாக வைத்து அந்த தன்மையிலிருந்து இயங்குவதுங்கிறதுனால யாருடைய உயிரையும் காயப்படுத்த மாட்டீர்கள். Fundamental cognitions of your life, உங்களுடைய வாழ்க்கையின் அடிப்படை தெளிவுகள், core cognitions of your life, உங்க லைஃபோட வேல்யூஸ்னு சிலது இருக்கும் பாருங்க, அவை அதுதான் உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டர். நீங்க காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டீங்க. எதுல காம்ப்ரமைஸ் பண்ண இதுல காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டீங்க அப்படிங்கிற உங்களுடைய கோர் வேல்யூஸ் தான் தன்மை, எனர்ஜெட்டிக் போஸ்டர்னு சொல்றேங்க. அந்த எனர்ஜெட்டிக் போஸ்டரை உச்சமானதாக, அல்டிமேட்டானதாக, கான்சியஸா நம்ம பில்டு பண்ணிட முடியும். பண்ணிட்டோம்னாலே முடிஞ்சதுங்க வாழ்க்கை.